அந்த ஆழ் மனசு ஒரு ஈர்க்கும் தன்மையிலே இருக்கணும்னா இந்த 3 விஷயங்களுக்கு என்ன சுவிட்ச் வேர்டு நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு விஷயம், மனசோட சக்தி என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. ஆழ் மனசு எப்போவுமே பாசிட்டிவிட்டியாக இருந்தீங்கன்னா 100% நீங்கள் கேட்குறத கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆழ் மனசுக்கு ஒரு பவர் இருக்குங்க. அது ஒரு மேக்னெட். மேக்னெட்னா என்னங்க? ஒரு காந்தம். ஈர்க்கவும் தெரியும், அட்ராக்ட் பண்ணவும் தெரியும், விலகவும் தெரியும், ரிப்பீல் பண்ணவும் தெரியும். ஆனால் நம்மெல்லாம் நம்ம தேவைகளை ரிப்பீல் பண்ணிட்டு தான் இருக்கோம், அட்ராக்ட் பண்ண தெரியல. அந்த ட்ரிக்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். அந்த ஈர்க்கும் தன்மையில் தான் இருக்கிறேனா இல்லையாங்கிறத எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? ஒரு சிம்பிளான 8 வழிமுறைகள். இந்த 8 வழிமுறைகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ஈர்க்கும் தன்மையில் தான் இருக்கிறீங்க. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஒரு மிராக்கல் நடக்கணுமா? இந்த வீடியோவை பாருங்கள், 100% உங்களுக்கு நடந்தே தீரும். ஒரு சிம்பிள் கான்செப்ட் சொல்லட்டுங்களா? ரஜினிகாந்த் இருக்கார். அவருக்கு இல்லாத பிரச்சனை எனக்கு இருக்கா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். பிரைம் மினிஸ்டர் மோடிஜி இருக்கார். அவருக்கும் பிரச்சனைகள் இருக்கும். அவருக்கு இருக்கிற பிரச்சனையை விட எனக்கு அதிகமாக இருக்குது. கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். சரிங்க, அம்பானி, உலக கோடீஸ்வரர்கள், இந்தியாவில் அவர் தான் மிகப்பெரிய பணக்காரர். அவருக்கு பிரச்சனை இல்லாமையா இருக்கும்? ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கிங்க, எல்லாருக்குமே பிரச்சனைகள் இருக்கும். உங்களுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும், மற்றவங்களுக்கும் இருக்கும், ரஜினிகாந்துக்கும் இருக்கும், அம்பானிக்கும் இருக்கும், மோடிஜிக்கும் இருக்கும். ஆனால் எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணுறோம் அது மட்டும்தான், அங்கே மட்டும்தான் நம்ம ஃபெயிலியர் ஆகிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோ. ஒரு 3 விதமான சுவிட்ச் வேர்டு. சுவிட்ச் வேர்டுனா என்னங்க? அந்த வார்த்தைகள் நம்ம சொல்கிறதுனால நம்ம ஆள் மனசில் பாசிட்டிவிட்டி கிரியேட் ஆகி நம்ம தேவைகள் என்னவோ அது 100% நடந்தே தீரும். அதை பற்றியே தான் இந்த வீடியோ. சிறப்பாக இந்த வீடியோனுடைய முடிவில் உங்களுக்கு ஒரு புரிதல் தன்மை 100% உங்கள் மனசுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. நமக்கு என்னங்க தேவை? ஒரு நல்ல வேலை வேணும், ஒரு வருமானம் நல்லா இருக்கணும், அந்த வேலையில் இருந்தால் ஒரு ப்ரொமோஷன் வேணும், ஒரு வீடு வாங்கணும், ஒரு கார் வாங்கணும், ஒரு பிஸ்னஸ் செய்யணும், நல்ல வருமானம் வந்துட்டுருக்கணும், குழந்தை குட்டியை நல்லா படிக்க வைக்கணும், அப்பா அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணணும், ரிட்டையர்மெண்ட் ஆன காலத்தில் நல்லா வேலையே செய்யலைன்னா கூட நமக்கு பணம் வரணும். இதை தவிர வேறு எதாவது தேவையா? நிறைய தெரிஞ்சுக்கிறீங்க. law of attraction தெரியும், சீக்ரெட் தெரியும், எனக்கு மெடிடேஷன் தெரியும், யோகா தெரியும், எனக்கு வந்து அந்த சக்கரா தியானம் எல்லாம் தெரியும், நான் இந்த குருமார்கள்கிட்ட 20 வருஷமாக இருந்திருக்கிறேன். ஆனால் எதுவுமே நடக்கலையே சார். புரியுதுங்களா? நான் சொல்கிறது இதெல்லாம் எதுவுமே தெரியணும்னு அவசியம் இல்லை. மனசோட சக்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிங்க. ஆள் மனசு எப்போவுமே பாசிட்டிவிட்டியாக இருந்தீங்கன்னா 100% நீங்கள் கேட்குறத கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆள் மனசுக்கு ஒரு பவர் இருக்குங்க. அது ஒரு மேக்னெட். மேக்னெட்னா என்னங்க? ஒரு காந்தம்.
ஈர்க்கவும் தெரியும், அட்ராக்ட் பண்ணவும் தெரியும், விலகவும் தெரியும், ரிப்பீல் பண்ணவும் தெரியும். ஆனால் நம்மெல்லாம் நம்ம தேவைகளை ரிப்பீல் பண்ணிட்டு தான் இருக்கோம், அட்ராக்ட் பண்ண தெரியல. அந்த ட்ரிக்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். எப்படி சார் அந்த ஆள் மனசில் நான் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி என்னோடய தேவைகளை நான் 100% இழுக்கணும்? 100% நம்மளோட மனசு, அந்த ஆள் மனசு ஒரு ஈர்க்கும் தன்மையிலே இருக்கணும்னா 3 இடத்துல நம்ம ஃபெயிலியர் ஆயிடுறோம். அந்த 3 விஷயங்களை நான் சொல்கிறேன். இந்த 3 விஷயங்களுக்கு என்ன சுவிட்ச் வேர்ட் நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு விஷயம், இறந்த கால நிகழ்வுகள். அதாவது ஏற்கனவே ஒரு நிகழ்வுகள் நடந்திருக்கும் நம்ம வாழ்க்கையில். என் பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டா, என் பிஸ்னஸில் இப்படி லாஸ் ஆயிடுச்சு, என் கூட இருந்தவன் இப்படி பண்ணிட்டான், என்னை வச்சு கழுத்தறுத்துட்டாங்க, நம்பி பணம் கொடுத்தேன் என்னை ஏமாற்றிட்டான்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் பலவிதமான சூழ்நிலைகள். அந்த சூழ்நிலையை நினச்சிக்கிட்டே நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. அது நடந்து முடிஞ்சு போயிருக்கும். இன்னும் சொல்லப்போனால் 20 வருஷத்துக்கு முன்னே கல்யாணம் நடந்திருக்கும். அன்னைக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கும் கல்யாண விஷயத்தில். என்னை இப்படி கூப்பிட்டாங்க, அப்படி கூப்பிட்டாங்க, என்னை கூப்பிடலன்னு சொல்லிட்டு 20 வருஷமாக அதை பேசிகிட்டே இருப்போம். அதனால் ஏதாவது யூஸ் இருக்கா? உங்கள் மனசு தான் கெடும். இதை நீங்கள் செயல்படுத்த செயல்படுத்த உங்கள் மனசு நெகட்டிவிட்டியாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கையில் உங்கள் தேவைகள் கிடைக்காது. புரியுதுங்களா? அப்போது இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் சும்மா இருந்தால் கூட அது வந்துக்கிட்டே இருக்கும். என் பொண்டாட்டி இப்படி பண்ணிட்டா, என் பிஸ்னஸில் இப்படி பண்ணிட்டாங்க, என் பார்ட்னர் இப்படி பண்ணிட்டான், என்னை வச்சு கழுத்தறுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த நிகழ்வுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வரும் பொழுது நீங்கள் பயன்படுத்த வேண்டிய சுவிட்ச் வேர்ட் ஸ்டாப். ஏங்க நடந்து முடிஞ்சிருச்சிங்க. தமிழில் அற்புதமான வார்த்தை வச்சுருக்காங்க, இறந்த காலம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தூக்கி போடுங்க. நீங்கள் ஜஸ்ட்டு Stop Notice கொடுத்து பாருங்கள். அந்த சிந்தனைகள், அந்த எண்ணங்கள் நம்மக்கிட்ட வரும் பொழுதே ஸ்டாப் அப்படின்னு சொல்லி சுவிட்ச் வேர்டை யூஸ் பண்ணுங்கள். நில்டா, நான் அதுக்கு தானே வேலை செஞ்சிட்ருக்கேன், அது நடந்து முடிஞ்சு போச்சு, ஏன் என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி Stop Notice கொடுங்க. ஒன்ஸ் கொடுத்து பாருங்கள், உங்களோட ஆள் மனசு பாசிட்டிவிட்டி ஆகும். உங்கள் தேவைகளை நோக்கி ஈர்க்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப் அதுதான். ரெண்டாவது ஸ்டெப், எதிர்கால நெகட்டிவிட்டிஸ். ஐயோ இப்படி ஆகிட்டா என்ன பண்ணுறது, இந்த பிஸ்னஸில் லாஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறது, பிஸ்னஸே அப்போ தான் ஆரம்பிச்சிருப்பான், லாஸ் ஆகிட்டா என்ன பண்ணுறது, ஐயோ என் மனைவி இப்படி பண்ணிட்டா என் வாழ்க்கை என்ன ஆகிறது, இந்த பிஸ்னஸ் இந்த ஆர்டர் எனக்கு கிடைக்கலன்னா என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவ்லேயே இருக்கிறது. எனக்கு இப்படி லாஸ் ஆகிடுச்சுன்னா, இது ஆயிடுச்சுன்னா, இது போயிடுச்சுன்னா, அப்படி கிடைக்கலன்னா, எனக்கு இந்த படிப்பு கிடைக்கலன்னா, என் மருமகன் இப்படி பண்ணிட்டான்னா, என் பையன் இப்படி இருந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவான எண்ணங்கள் நிறையா உங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அதாவது இன்னும் நடந்தே இருக்காது, ஆனால் நடக்கிறதுக்கு முன்னாலே உங்களுக்கு 1008 நெகட்டிவான எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி வரும் பொழுது ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்ல வேண்டியது thank you சொல்லுங்கள். ஏன் தெரியுங்களா? இதெல்லாம் ஒரு இண்டிகேட்டர்ஸ். ஓ, இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, இப்படி பண்ணிட்டா இப்படி ஆகும்னு சொல்லி ஏற்கனவே உங்களுக்கு மனசு சொல்லுது. அப்போ அந்த இண்டிகேட்டர்ஸ் அது நமக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுது, நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக. அந்த எதிர்கால நெகட்டிவ் தாட்ஸ், அந்த எண்ணங்கள் நம்ம மனசில் வர்றதுனால அந்த மாதிரி எண்ணங்கள் வந்தால் கவலைப்பட வேணாம். ஓ, நமக்கு இண்டிகேட்டர் நமக்கு சொல்லுது, ஓ எவ்வளோ வட்டி கட்டணும் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துது, அது சொல்லுது அப்படின்னா என்ன நினச்சிக்கிறீங்கன்னா அது ஒரு இண்டிகேட்டரை எடுத்துக்கிட்டு thank you அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டாப் சொல்லிட்டீங்க. நடக்காததை நடக்கிற மாதிரி நமக்கு உண்டான பய உணர்வுகள் வரும் பொழுது thank you சொல்லுங்கள். Thank you சொன்னீங்கன்னா ஓகே நான் அலாட் ஆகிட்டேன், சரி அதுக்காக நான் வேலை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நடந்த நிகழ்வுகளுக்கு ஸ்டாப் சொல்லிவிட்டு இனிமேல் இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ அப்படிங்கிற பய உணர்வுகளுக்கு, நெகட்டிவான எமோஷனுக்கு ஃபஸ்ட்டு thank you சொல்லுங்கள். இந்த ரெண்டையும் செயல்படுத்திட்டா நீங்கள் நிகழ்காலத்தில் இருக்கான். ஒன்ஸ் நீங்கள் நிகழ்காலத்திலேருந்து நீங்கள் செயல்பட்டால் 100% சொல்யூஷன் உங்கள் தேவைகளை நீங்கள் இருக்கலாம். இன்னொரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது, மூணாவது, இது ரொம்ப முக்கியம், ஓவர் திங்கிங். ஒரு சின்ன விஷயமா இருக்கும், அப்படியே திங்க் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படி ஆகிடும், இப்படி ஆகிடும், இப்படி ஆகிடும், இதாகிட்டா என்ன பண்ணுறது, அதாயிட்டா என்ன பண்ணுறது. இந்த ஓவர் திங்கிங் இருக்கிறவங்க நிகழ்காலத்தில் இருக்கவே மாட்டாங்க. ஆள் மனசு எப்போவுமே நெகட்டிவாக தான் இருக்கும். அதுக்கு என்ன சார் பண்ணலாம்? ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், உங்களுக்கு 100% புரியும். இப்போ நான் வந்து ஒரு ஆஃபீஸில் மேனேஜராக இருக்கேன். நாளைக்கு 11 மணிக்கு ஒரு மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், எல்லோரும் வரணும்னு சொல்லிட்டேன். காலையில் ஒரு 8 மணிக்கு எனக்கு வீட்டில் ஒரு இஷ்யூ, 11 மணிக்கு ஆஃபீஸ் போக முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. ஒரு 7 மணிக்கே காலையில் தெரிஞ்சிருச்சு. உடனே என் மனசில் வந்து ஐயோ ஓவர் திங்கிங் வந்துடும். மேனேஜர் 11 மணிக்கு மீட்டிங்னு சொல்லிட்டோம், எல்லாருமே வந்துடுவாங்க, நம்ம போகலைன்னா மேனேஜர் என்னை திட்டுவார், மீட்டிங் நடக்கலைன்னா ஓனருக்கு சொல்லுவார், அப்படியே நம்ம மீட்டிங் அட்டன் பண்ணாமல் மதியானத்துக்கு மேலே போயிட்டா எல்லோரும் முன்னாலும் என்னை அசிங்கப்படுத்துவார் அப்படின்னு சொல்லி ஓவர் திங்கிங் வந்துக்கிட்டே இருக்கும். என்ன செய்யறதுனே தெரியாது, படபட படன்னு இருப்பீங்க. வீட்லேயும் அந்த வேலையை உங்களால் ஒழுங்காக செய்ய முடியாது. கரெக்டுங்களா? நான் என்ன சொல்கிறேன், அந்த மாதிரி உங்களுக்கு ஓவர் திங்கிங் எந்த வேலையில் வந்தாலும் அதை அலோவ் பண்ணுங்கள். அதை அப்படியே அலோவ் பண்ணுங்கள். என்ன தான் ஆகும், எண்டு ரிசல்ட் என்ன, ஜஸ்ட் அலோவ் பண்ணுங்கள். மேனேஜர் திட்டுவார், ஓனருக்கு சொல்லுவார், உங்களை எல்லாருக்கும் முன்னால் அவமானப்படுத்துவார், சம்பளம் கட் பண்ணுவார், இல்லை ஓனர்கிட்ட சொல்கிறதுனால ஓனர் வந்து வேலையை விட்டு தூக்குவார். இவ்வளோ தானே நடக்கும், புரியுதுங்களா? இந்த சிவகுமாருக்கு நடந்தால் கடைசியாக சிவாவை வேலையை விட்டு தூக்குவாங்க. வேறு எதாவது நடக்குமா? நம்ம அந்த எண்டுக்கு போயிடுங்க. நடந்தால் இது தாண்டா நடக்கும் அப்படின்னு சொல்லி எண்டுக்கு போயிட்டீங்கன்னா உங்களால் ப்ரெசண்ட்டில் இருக்க முடியும். என்னடா 11 மணிக்கு மீட்டிங் நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணோம், நம்மளால் போக முடியல, மேனேஜர் திட்டுவார், அந்த குழப்பத்திலே இல்லாமல் எண்டு கார்டு என்ன, எனக்கு வேலை போகும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த இடத்துல எண்டு கார்டு போயிட்டு வேலை தாண்டா போகும் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே மகிழ்ச்சி சுவிட்ச் வேர்ட் மூணாவது. ஃபஸ்ட்டு ஸ்டாப் சொன்னேன், ரெண்டாவது thank you சொல்ல சொன்னேன், மூணாவது ஹாப்பி, ஓகே மகிழ்ச்சி, இவ்வளோ தானே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் திங்கிங்கை எண்டு வரைக்கும் ட்ராவல் பண்ண விடுங்க. இப்போ தெரிஞ்சு போச்சா? மகிழ்ச்சின்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்த நிமிஷம் அப்போ செய்கிற வேலையை கரெக்டாக செய்யலாம். அப்போ வீட்டில் என்ன வேலையோ இல்லை ரிலேட்டிவ்ஸ் யாராவது வந்திருப்பாங்க, அந்த வேலையை கரெக்டாக செய்யலாம். ஒரு 3 நல்ல விஷயங்கள் நடக்கும்.
எப்போ நீங்கள் அந்த ஓவர் திங்கிங் எண்டு வரைக்கும் போயிட்டு வேலை தாண்டா போகும், அவ்வளோதானா, இதுக்கு மேலே என்ன மச்சான் நடக்கும் அப்படின்னு நீங்கள் உங்கள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணுறீங்களோ, உடனே நீங்கள் ஃபோன் அடிப்பீங்க. 9 மணிக்கு ஃபோன் பண்ணுவீங்க, மேனேஜருக்கு ஃபோன் அடிப்பீங்க. சார் இன்றைக்கி ஒரு 11 மணிக்கு நம்ம மீட்டிங் வச்சுருப்போம், கொஞ்சம் திங்க் பண்ணோம் சார், ஒரு 4 மணிக்காக மீட்டிங் வச்சுக்கலாமா அப்படின்னு நீங்களே கேட்பீங்க. அவர் மேனேஜர் சரி சார் நான் ஆஃபீஸ் போயிட்டு ஃபோன் பண்ணுறேன் சார், 4 மணிக்கு நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுடுவார். இது எப்போ நடக்கும்? அந்த ஓவர் திங்கிங்கை எண்டு வரைக்கும் போயிட்டு நீங்கள் சுவிட்ச் வேர்டை மகிழ்ச்சி அப்படின்னு நீங்கள் சொன்னதுக்கப்புறம் தான் உங்களோட ஆக்ஷன், உங்களோட செயல்பாடுகள் ஆள் மனசு அந்த சுவிட்ச் வேர்டானது ஆள் மனசில் ரெஜிஸ்டர் பண்ணி பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணி அந்த செயல்பாடுகளுக்கு அந்த வேலைக்கு உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். இப்போ புரியுதுங்களா? இல்லைன்னா இன்னொரு விஷயம் நடக்கும். மேனேஜரே ஃபோன் பண்ணுவார் காலையில் 7 மணிக்கு, சார் மீட்டிங் காலையில் ஒரு 11 மணிக்கு நம்ம வச்சுருந்தோம் சார், சார் மீட்டிங்கை கொஞ்சம் மதியானமாக வச்சுக்கலாமா சார், எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்குது சார், நான் முடிச்சுட்டு வந்துடுறேன் சார் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நீங்கள் சொல்லிடலாம், அப்படியா சார், சரி சார் ஒரு 4 மணிக்கு வச்சுக்கலாம் சார், நானும் வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன் சார், முடிஞ்சு போச்சா? இல்லை மூணாவது ஒரு விஷயம் நடக்கும். அதே 7 மணிக்கு ஃபோன் வரும், சார் ஓனரும் நாளைக்கு மீட்டிங் வரேன்னு சொல்லியிருக்காரு சார், நம்ம 11 மணி ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், ஓனர் வந்து ஃப்ரைடே தான் நல்லா ஃப்ரீயாக இருப்பாராம், ஃப்ரைடே இன்றைக்கி மீட்டிங் வச்சுக்கலான்னு சொல்லிட்டாரு சார், ஜஸ்ட் உங்கள்கிட்ட இன்ஃபார்ம் பண்ண சொன்னார் சார் அப்படின்னு சொல்லி மேனேஜர் ஃபோன் பண்ணி சொல்லிடுவார். முடிஞ்சு போச்சா? இது ஏன் நடந்தது? ஜஸ்ட் உங்கள் வாழ்க்கையில் ஜஸ்ட் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள், 100% இது நடக்கும். இல்லைன்னா நம்ம மனசு குழப்பத்திலேயே இருந்தால் அதே சூழ்நிலைகள் தான் நடக்கும். மூணே வார்த்தைகள், ஏற்கனவே நடந்த இறந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை ட்ராவல் பண்ணாத, அதை பிடிச்சிக்கிட்டே ட்ராவல் பண்ணாதீங்க, அவன் இப்படி பண்ணிட்டான் அப்படி பண்ணிட்டான்னு சொல்லி ட்ராவல் பண்ணாமல் ஸ்டாப் கொடுங்க. ரெண்டாவது பய உணர்வு வரும், இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுங்கும் பொழுது அதனால் ஒன்றே இண்டிகேட்டர்ஸாக எடுத்துக்கிட்டு அதுக்கு thank you சொல்லுங்கள். மூணாவது விஷயம், நல்ல ஓவர் திங்கிங்காக இருந்தால் எண்டு வரைக்கும் ட்ராவல் பண்ணிவிட்டு இதுதான் எண்டு அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கு மகிழ்ச்சி ஹாப்பி அப்படின்னு சொன்னீங்கன்னா ப்ரெசண்ட்டில் தான் இருப்பீங்க. ப்ரெசண்ட்டில் உங்களோட செயல்பாடுகளை செஞ்சீங்கன்னா இந்த 3 வார்த்தைகள் நீங்கள் எப்பப்போ பயன்படுத்துகிறீங்களோ 3 வார்த்தையும் பயன்படுத்தலாம். இதில் ஏதோ ஒரு வார்த்தைகள் ஒருத்தருக்கு தேவைப்படலாம், 2 வார்த்தைகள் ஒருத்தருக்கு பயன்படுத்தலாம், 3 வார்த்தைகளும் ஒருத்தர் பயன்படுத்தலாம். ஒன்ஸ் நீங்கள் இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்துனீங்கன்னா இந்த சுவிட்ச் வேர்டானது உங்கள் ஆழ் மனசில் போயிட்டு அந்த பாசிட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணி ப்ரெசண்ட்டில் என்ன செய்யணும், உங்கள் தேவைகள் என்ன அப்படிங்கிறத 100% அக்செப்ட் பண்ணும், ரிப்பீல் பண்ணாது. காந்தம் எப்போவுமே அட்ராக்ட் பண்ணும், ரிப்பீல் பண்ணாது. ஏன் ரிப்பீல் ஆகுதுன்னா நெகட்டிவிட்டி இருக்கிறதுனால தான் நீங்கள் ரிப்பீல் பண்ணுறீங்க. உங்கள் தேவைகள் வர மாதிரி இருக்கும், உங்களுக்கு நடக்காது. நிறைய பேர் சொல்லுவீங்க, சார் நான் இவ்வளோ எஃபோர்ட் போட்டேன் சார், அவ்வளோ எஃபோர்ட் போட்டேன் சார், நாளைக்கு வந்துரும்னு சொன்னாங்க சார், திடீர்னு எனக்கு கிடைக்கல சார், என்ன செய்யறதுனே தெரிலன்னு சொல்கிறீங்களே. காரணம் என்னென்னா நீங்கள் ஆள் மனசு பாசிட்டிவிட்டியில் இல்லை. இப்போ புரிஞ்சுதுங்களா? இந்த மூணே மூணு வார்த்தை, ஸ்டாப், thank you, happy, இந்த சுவிட்ச் வேர்டை உங்கள் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். 100% உங்களோட ஆள் மனசு மேக்னெட்டாக மாறி ஈர்க்கும் தன்மையில் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் தெளிவுபடுத்துகிறேங்க. கொஞ்சம் உங்கள் வாழ்க்கையோட பொருத்தி பாருங்கள், இந்த உண்மைத்தன்மை புரியும். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி, சார் நான் ஆல்ரெடி பாசிட்டிவாக தான் இருக்கிறேன்னா, அந்த ஈர்க்கும் தன்மையில் தான் இருக்கிறேனா இல்லையாங்கிறத எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? ஒரு சிம்பிளான 8 வழிமுறைகள். இந்த 8 வழிமுறைகள் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் ஈர்க்கும் தன்மையில் தான் இருக்கிறீங்க. ஃபஸ்ட்டு விஷயம், நீங்கள் கிராட்டிடியூடாக இருப்பீங்க, நன்றி உணர்வாக இருப்பீங்க. உங்கள் வாழ்க்கையில் கிடைச்ச பணம், பொருள், நபருக்கு ரொம்ப விசுவாசமாக நன்றி சொல்லிட்டு கிராட்டிடியூடாக இருப்பீங்க. ரெண்டாவது விஷயம், அட்டாச்மெண்ட். பணம் வேணும், வீடு வேணும், கார் வேணும், பொருள் வேணும், எல்லாத்தையுமே என்ஜாய் பண்ணுவீங்க. அதை ஹோல்டு பண்ண மாட்டீங்க, அட்டாச்மெண்ட் இல்லாமல் இருப்பீங்க. இதை ஆன்மீகத்தில் பற்றற்ற நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. மூணாவது விஷயம், உங்களோட லைஃப் கண்ட்ரோல் உங்ககிட்ட இருக்கும். நாலாவது விஷயம், கூலாக ஹேண்டில் பண்ணுவீங்க. எந்த பால் உங்ககிட்ட வந்தாலும் கூலாக ஹேண்டில் பண்ணுவீங்க. தோனி பார்த்துருக்கீங்களா? கிரிக்கெட் வீரர். கடைசி ஓவர் 30 ரன்னு வேணும்னாலும் கூலாக தான் இருப்பார், 2 ரன்னு தேவைன்னாலும் கூலாக தான் இருப்பார், எல்லாருமே அவுட் ஆனாலும் கூலாக தான் இருப்பார். ஸோ what next, what நெக்ஸ்ட்னு சொல்லி எந்த செயல்பாடுகள் இருந்தாலும் கூலாக நீங்கள் செயல்படுத்தலாம். அஞ்சாவது விஷயம், யாரையுமே குறை சொல்ல மாட்டீங்க. இது இதனால் நடந்துச்சு, இவனால் நடந்துச்சு, அப்படி நடந்துச்சுன்னு சொல்லி குறை சொல்ல மாட்டீங்க. ஆறாவது விஷயம், ஹாப்பி மூட்லேயே இருப்பீங்க. ஹாப்பி மூட்னா சிரிச்சுக்கிட்டே இருக்கிறது இல்லைங்க. உங்களோட செயல்பாடுகள், எல்லாருக்குமே பிரச்சனை இருக்கும். ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லைங்க, ரஜினிக்கும் பிரச்சனை இருக்கும், பிரைம் மினிஸ்டருக்கும் பிரச்சனை இருக்கும், அம்பானிக்கும் பிரச்சனை இருக்கும், எனக்கும் பிரச்சனை இருக்கும். அவங்கவுங்க லெவலில் இருக்கும். அதை ஹாப்பியாக டீல் பண்ணுனீங்கன்னா நீங்கள் பாசிட்டிவாக இருக்கலாம், உங்கள் செயல்பாடுகள் தட்டி தூக்கலாம். ஏழாவது விஷயம், கொஞ்சம் கூட பயமே இருக்காதுங்க. நம்ம மனசில் பய உணர்வே இருக்காது. ப்ரெசண்ட்லேருந்து நீங்கள் செயல்படுத்தலாம். எட்டாவது விஷயம், மற்றவங்க டிஸ்டர்பன்ஸ் பண்ணால் உங்கள் மனசு பாதிக்காது. இந்த 8 விஷயங்கள் இருந்ததுன்னா நீங்கள் ஆள் மனசு பாசிட்டிவில் தான் இருக்குது. உங்களோட செயல்பாடுகள் 100% ஈர்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க, ரிப்பீட் ஆகாது. உங்கள் தேவைகள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ 100% உங்களுக்கு கிடைச்சே தீரும். இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் மனசில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. இந்த மூணே மூணு சுவிட்ச் வேர்டு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். Stop, happy, thank you. Just பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு miracle ஏற்படும். உங்களோட ஆள் மனசு பாசிட்டிவிட்டியாக க்ரியேட் ஆகிறதுனால உங்கள் தேவைகளை 100% நீங்கள் ஈர்க்கக்கூடிய காந்த மனிதர்களாக மாறுவீங்க அப்படிங்கிறது என்னோட 100% நம்பிக்கை. இதனோட ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸுங்க, செயல்படுத்தி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, தேவைப்படுறவங்களுக்கு அற்புதமாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு சிறப்பான, நிறைவான, சந்தோஷமான தலைப்பில் அற்புதமாக பேசலாம். மிக்க நன்றி, மகிழ்ச்சி.